வணக்கம் அன்பு நேயர்களே. மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். தற்பொழுது கவிதை நேரம் நிகழ்ச்சியில் நோவா லைஸ் அவர்களின் அற்புதமான கவிதைகள் தான் இன்று கவிதை நேர நிகழ்ச்சியை அலங்கரிக்க காத்துக்கொண்டிருக்கிறது. மிகவும் அற்புதமான கவிதைகள். இவருடைய கவிதைகளை முகநூலில் எழுதி வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கவிதைகளை நாம் பார்க்கலாம் என்று வாருங்கள். அவருடைய கவிதைகளை நான் வாசிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து அவருடைய கவிதைகளை முகநூலில் பின்பற்றலாம். தற்பொழுது அவருடைய கவிதைகளுக்கு நீங்கள் சிறந்த மின்னூ பின்னூட்டத்தை கொடுக்க வேண்டும் என்று உங்களை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு வாருங்கள். நோவா லைஸ் அவர்களின் முதல் கவிதை இப்படியாக அமைகிறது. கவிதைக்குள் செல்லலாமா? அன்பு என்பது பசிக்கொண்ட நம்மை பிரித்ததெல்லாம் ஒரு கனவு என்று நம்பி பகலெல்லாம் உறங்கும் ஒரு நடைப்பயணம். இந்த பிரிவு என்பது என் கையில் நீ தந்து சென்ற ஒரு குறிப்பேடு. அதில் உன் பார்வையின் பொருள் என்னவென்று தெரியாமல் இரவு முழுவதும் தேடி படிக்கிறேன். இப்போது என் நாளின் ஒவ்வொரு பகலும் உன் நினைவை காண கண் இமைகளை விட்டு வெளியேற துடிக்கும் ஒரு கண்ணீர் துளியைப் போல உள்ளது. உன் விழியின் உண்மையை எனக்கு கொடு. நான் இன்னும் முழுமையாக வாழாத நாட்களை உன் பெயரைச் சொல்லி கழித்துக் கொள்கிறேன். என் நாற்றங்காலில் காயும் என் நம்பிக்கையின் ஈரத்தை மௌனமே வந்து உறிஞ்சுகிறது. நான் வெளிச்சத்தை பார்த்தபோதுதான் உனக்கும் எனக்கும் நடுவே நீளமான நிழல் வீசுகிறது என்பதை அறிந்தேன். நீ விரும்பும் நிழல் இப்போது உன் அருகில் இல்லை. ஏனெனில் உன் மீது விழும் ஒளியை அது இன்னும் சம்பாதிக்கவில்லை. நீ விரும்பும் நிழல் இப்போது உன் அருகில் இல்லை. ஏனெனில் உன் மீது விழும் ஒளியை அது இன்னும் சம்பாதிக்கவில்லை. எவ்வளவு அற்புதமான வரிகள் பாருங்கள். ஆம், இது மிகவும் அழகான ஒரு கவிதை என்றுதான் சொல்ல வேண்டும். அன்பு என்றால் என்ன? பிரிவு என்றால் என்ன? ஆம், ஒரு பகலும் உன் நினைவை காண கண் இமைகளை விட்டு வெளியேற துடிக்கும் அல்லவா? அப்பொழுது ஒரு கண்ணீர் துளியை போல உள்ளது உன் நினைவு என்று அற்புதமாக, இன்னும் அற்புதமாக சொல்லியிருக்கிறார் இந்த கவிதையினுடைய. நீங்கள் வாசித்துதான் பாருங்கள். இப்பொழுது கேட்டதோடு ஆம் நேயர்களே, தற்பொழுது கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் நோவா லைஸ் அவர்களின் அற்புதமான கவிதை தொகுப்பிலிருந்து. அடுத்த கவிதை எப்படியாக அமைகிறது என்று பார்க்கலாமா? வாருங்கள். எல்லோருக்குமே முடிவுகள் என்பது மிகவும் ஆவலாக எதிர்பார்க்கும் ஒரு விஷயமாக தான் இருக்கும். அந்த முடிவை பற்றி நோவா லைஸ் இப்படியாக கவிதை எழுதியிருக்கிறார். எல்லா முடிவுகளுக்கும் ஒரு முடிவு எழுதப்பட்டிருக்கிறது. நீ தேர்ந்தெடுக்கும் வேகம் அதை குறைக்கவோ கூட்டவோ முடியாதபடி.
எல்லா முடிவுகளுக்கும் ஒரு முடிவு எழுதப்பட்டிருக்கிறது. நீ தேர்ந்தெடுக்கும் வேகம் அதை குறைக்கவோ கூட்டவோ முடியாதபடி. நீங்கள் எவ்வளவு வேகமாக சிரிப்பீர்கள் என்பதை விட எப்போது தனிமையில் அழுவீர்கள் என்பதை வைத்தே இந்த உலகம் உங்களை மதிப்பிடும். நீங்கள் எவ்வளவு வேகமாக சிரிப்பீர்கள் என்பதை விட எப்போது தனிமையில் அழுவீர்கள் என்பதை வைத்தே இந்த உலகம் உங்களை மதிப்பிடும். எப்போதும் ஓடிக்கொண்டிரு. உனக்கு பின்னால் துரத்துபவர்களை விட உன்னை தேடும் இலக்கு வேகமாக ஓடுகிறது. எப்போதும் ஓடிக்கொண்டிரு. உனக்கு பின்னால் துரத்துபவர்களை விட உன்னை தேடும் இலக்கு வேகமாக ஓடுகிறது. போகிற வழியில் நீ எதை இழந்தாலும் அதைவிட விலை உயர்ந்த ஒன்றை கைப்பற்றவே நீ அங்கு நின்றிருக்கிறாய். போகிற வழியில் நீ எதை இழந்தாலும் அதைவிட விலை உயர்ந்த ஒன்றை கைப்பற்றவே நீ அங்கு நின்றிருக்கிறாய். அனைத்துக்கும் பதில் தெரிந்ததும் அமைதி வந்துவிட்டது என்று நினைக்காதே. கேள்விகள் வேறொரு பாஷையில் பேச துவங்கிவிட்டன. அனைத்துக்கும் பதில் தெரிந்ததும் அமைதி வந்துவிட்டது என்று நினைக்காதே. கேள்விகள் வேறொரு பாஷையில் பேச துவங்கிவிட்டன. ஆம், எவ்வளவு அற்புதமான சின்ன சின்ன கவிதைகள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆம், எல்லா முடிவுகளுக்கும் ஒரு முடிவு எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், கண்டிப்பாக முடிவு எழுதப்பட்டிருக்கிறது. அது நமக்கு தெரியாது அல்லவா? ரொம்ப அற்புதமான அந்த கவிதையும் அழகாக இருந்தது. அடுத்த கவிதை, நம்ம நம்மை இந்த உலகம் எப்படி மதிப்பிடுகிறது? ஆம், நாம் சிரிப்பதை வைத்து மதிப்பிடுவதில்லையாம். ஆம், நீங்கள் தனிமையில் அழுவதை வைத்துதான் இந்த உலகம் உங்களை மதிப்பிடுகிறதாம். ரொம்ப அழகாக அழகாக இருக்கிறது அல்லவா? ஆம், அடுத்த கவிதை கூட எப்போதும் ஓடிக்கொண்டு இருக்க வேண்டும். உங்களுக்கு பின்னால் துரத்துபவர்களை விட உங்களை தேடும் இலக்கு வேகமா ஓடிட்டே இருக்கு, அதை நோக்கி நீங்க ஓடுங்க அப்படிங்கிறத மாதிரி அமைஞ்சிருக்கு. ஆம், நமது இலக்கு நாம் எவ்வளவு வேகமாக ஓடுகிறோமோ அந்த அளவுக்கு அடைய முடியும் என்பதாக இந்த கவிதை அமைந்திருக்கிறது அல்லவா? இலக்கு என்பது இலக்கை நாம் மிகவும் மையமாக வைத்திருக்க வேண்டும் என்பதை அற்புதமாக விளக்குகிறது. அடுத்த கவிதை, நம்ம எதை வேண்டுமானாலும் போகிற வழியில் இழந்து விடலாம். ஆனால் வி அதை விட விலை உயர்ந்த ஒன்றை கைப்பற்றதான் நம்ம அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம உணரணுங்கிறது மாதிரி அந்த கவிதை அமைந்து இருக்கிறது. ஆம், அடுத்து பதில் தெரிந்ததும் அமைதி வந்து விட்டது அப்படின்னா நினைக்க வேணாம். கேள்விகள் வேறொரு பாஷையில் பேச துவங்கி விடும் அப்படிங்கிறதையும் நிதர்சனமான கவிதையாக எடுத்துக்கொள்ளலாம். மிகவும் அற்புதமான அந்த கவிதையும் ரசிக்கத்தான் வைத்தது. ஆம் நேயர்களே, கவிதை நேரம் நிகழ்ச்சியில் தற்பொழுது நோவா லைஸ் அவர்களின் அற்புதமான கவிதை தொகுப்பில் இருந்துதான் கவிதைகளை ரசித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்த கவிதை இப்படியாக அமைகிறது.
நீ வீசி எறிந்தவையாவும் உன் பெயரை திரும்ப கேட்கின்றன. அவை எங்கே விழ வேண்டும் என்பது பற்றி உனக்கு உரிமை இல்லை. நீ வீசி எறிந்தவையாவும் உன் பெயரை திரும்ப கேட்கின்றன. அவை எங்கே விழ வேண்டும் என்பது பற்றி உனக்கு உரிமை இல்லை. அப்படியாக ரொம்ப அற்புதமாக இருக்கிறது அல்லவா? அடுத்த கவிதை இப்படியாக அமைகிறது. ஒரு கூண்டுக்குள் இருப்பதை விட வெளியில் இருக்கும் மிருகத்துக்கு சுதந்திரம் அதிகம் என்று சொல்வது அதை வளர்த்தவனின் வாதம். ஆம், ஒரு கூண்டுக்குள் இருப்பதை விட வெளியில் இருக்கும் மிருகத்துக்கு சுதந்திரம் அதிகம் என்று சொல்வது அதை வளர்த்தவனின் வாதமாக அமைந்து விடுவதும் உண்டு அல்லவா? அடுத்த கவிதை இப்படியாக அமைகிறது. உனது கைகள் எடுக்க தயங்காத போதும் உன் கால் நகர மறுக்கிறது என்றால் நிற்கும் இடத்தில் வேறு ஏதோ உனக்காக காத்திருக்கிறது. உனது கைகள் எடுக்க தயங்காத போதும் உன் கால் நகர மறுக்கிறது என்றால் நிற்கும் இடத்தில் வேறு ஏதோ உனக்காக காத்திருக்கிறது. ஆம், தயங்காமல் இருங்கள். நீங்கள் நிற்கும் இடத்தில் ஏதாவது உங்களுக்காக பொக்கிசமாக காத்துக்கொண்டு இருக்க வாய்ப்பும் இருக்கிறது அல்லவா? உண்மைக்கு பழகியவன் பொய்யை சொல்லும்போது அது அங்கீகரிக்கப்பட்ட மொழியாகிறது. உண்மைக்கு பழகியவன் பொய்யை சொல்லும்போது அது அங்கீகரிக்கப்பட்ட மொழியாகிறது. ஆம், எப்பொழுதுமே உண்மைக்கு பழகியவன் பொய்யை சொல்லப்போவது இல்லை. அப்படி பொய்யை சொல்கிறான் என்றால் கண்டிப்பாக அது அங்கீகரிக்கப்பட்ட மொழியாகத்தான் இருக்க வேண்டும். மிகவும் அற்புதமான அந்த கவிதை அமைந்து இருந்தது. அன்பு நேயர்களே, கேட்டு ரசித்துக். இது கவிதை நேரம் நிகழ்ச்சி. இன்றைய கவிதை நேரம் நிகழ்ச்சியில் நாவோ லைஸ் அவர்களின் அற்புதமான கவிதை தான் உங்களை ரசிக்க வைத்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல அல்லவா? ஆம், நோவோ லைஸ். அன்பு நேயர்களே, நோவோ லைஸ் அவர்களின் கவிதை தொகுப்பிலிருந்து அடுத்து நாம் கேட்டு ரசிக்க இருக்கும் கவிதை இதுதான். நீங்கள் அடைந்த ஞானம் அதன் வாசலில்தான் புத்தி தடுமாறி கிடக்கிறது. நீங்கள் அடைந்த ஞானம் அதன் வாசலில்தான் புத்தி தடுமாறி கிடக்கிறது. எல்லா நகர்வுகளும் உன்னை இங்கேயே நிறுத்தி வைக்கும். நகராத அடியை எடுத்து வை. எல்லா நகர்வுகளும் உன்னை இங்கேயே நிறுத்தி வைக்கும். நகராத அடியை எடுத்து வை. அது எப்படி முடியும் என்று கேட்கிறீர்களா? ஆம், அதில்தான் சூட்சமம் இருக்கிறது. அது ஒரு ஞானம், அது ஒரு ஞான நிலை என்று சொல்லலாம். ரொம்ப அழகாக இருந்தது அந்த கவிதை. அடுத்து, நீ தேடும் வெளி உனக்கு பின்னால் ஏற்கனவே பூத்துவிட்டது. ஆம், நீங்கள் ஒரு வெளி வெட்ட வெளியை தேடுகிறீர்களா? அது கண்டிப்பாக நீங்கள் தேடிதான் கிடைக்க வேண்டும் அப்படின்லாம் இல்லை. அது ஏற்கனவே அங்கே இருக்கிறது, ஏற்கனவே அங்கே பூத்து உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதாக நீ இந்த கவிதை அமைகிறது. நீ தேடும் வெளி உனக்கு பின்னால் ஏற்கனவே பூத்து விட்டது என்று. ஆம், அடுத்த கவிதை, சும்மா இருக்க பழகியதால் தான் காலம் வேலை செய்ய தொடங்கிவிட்டது. சும்மா இருக்க பழகியதால் தான் காலம் வேலை செய்ய தொடங்கிவிட்டது. ரொம்ப அற்புதமாக நாம் சும்மா இருக்கிறோம் என்றால் காலம் சும்மாவாக இருக்கும் இல்லை அல்லவா? காலம் அது பாட்டுக்கு வேலை செய்து கொண்டுதான் இருக்கும். மிகவும் அற்புதமான அந்த கவிதையை வாசித்தோம். ரொம்ப அழகான கவிதை தான் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லாமே ரசிக்கக்கூடிய கவிதையாக அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. அன்பு நேயர்களே, நீங்களும் கூட இவருடைய கவிதை முகநூலில் நோவா லைஸ் அப்படிங்கிற அவருடைய பெயரில் எழுதியிருக்கிறார். நோவா லைஸ் முகநூலில் போட்டீர்கள் என்றால் அவருடைய கவிதை தொகுப்புகள் வரும். நீங்கள் அவருடைய கவிதைகளை வாசிக்கலாம், மகிழலாம். ஆம் நேயர்களே, அவருடைய கவிதையை வாசித்ததில் எனக்கும் பெருமகிழ்வும் ஆனந்தமும். இப்படியான ரொம்ப அற்புதமான கவிதை தொகுப்போடு மீண்டும் சந்திக்கலாம். இந்த கவிதையை வாசித்ததில் எனக்கு மகிழ்ச்சி. அவருடைய கவிதையை வாசிக்க கொடுத்ததில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். நீங்களும் இப்படியான கவிதைகளை அனுப்பி வையுங்கள். உங்களுடைய கவிதைகளையும் நான் வாசிக்க காத்துக்கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு கவிதை நேரம் நிகழ்ச்சியில் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. மீண்டும் கவிதை நேரம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் அன்பு நேயர்களே. நன்றி நேயர்களே.